வணக்கம். இன்றைய mukkiya seithigal. சென்னையில் கடலோர காவல்படையின் கடல்சார் மீட்பு மற்றும் ஒருங்கிணைப்பு மையத்தின் புதிய கட்டடத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இன்று திறந்து வைக்க உள்ளார். பீகார் மாநிலத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி பத்து கோடி ரூபாய் செலவில் ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக கங்கை நதியின் மீது கட்டப்பட்டு வரும் ஆக்வானி பாலம் மூன்றாவது முறையாக இடிந்து விழுந்துள்ளது. கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவு நாணயம் வெளியீட்டிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். நான் முதல்வன் திட்டத்தில் திறன்மிக்க மாணவர்களை உருவாக்குவதே லட்சியம் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸ்ரீபெரும்புதூரில் பெண் தொழிலாளர்கள் தங்கும் வகையிலான பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது படுக்கைகளுடன் கூடிய எழுநூற்றி ஐந்து கோடி மதிப்பிலான விடுதியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் உருவம் பொறித்த நாணயத்தை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இன்று வெளியிடுகிறார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை தலைமை செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டு செல்லும் மின்சார ரயில்கள் இன்று எழும்பூரிலிருந்து இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டிலே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது. தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழையும், கோவை, நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை பெய்து வருவதன் காரணமாக சதுரகிரி மலைக்கு செல்ல பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஐநா பொது சபை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அடுத்த மாதம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவிற்கு செல்ல உள்ளார். நடிகர் விஜய் அவர்கள் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சிக் கொடியை அறிமுகம் செய்ய உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து இருபத்தி இரண்டாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. நாடு முழுவதும் நேற்று இருபத்தி நான்கு மணி நேர வேலை நிறுத்தத்தில் மருத்துவர்கள் ஈடுபட்டனர். திருச்செந்தூர் சுப்பிரமணியன் சுவாமி கோவிலில் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதியன்று ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுதந்திர தினத்தன்று சென்னை கோவிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாடு மற்றும் சமத்துவ விருந்து நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர். ஒருங்கிணைந்த வரைவு வாக்காளர் பட்டியல் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட்டு அன்றிலிருந்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பெயர் சேர்த்தல், நீக்கம் செய்தல் உள்ளிட்டவற்றிற்கான விண்ணப்பங்கள் பெறப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளாண் இயந்திரங்களை இ வாடகை செயலி மூலம் வாடகைக்கு விடும் திட்டத்தால் பத்து கோடியே இருபது லட்சம் ரூபாய் அரசுக்கு வருவாய் கிடைத்துள்ளதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் சிறந்த படங்களுக்கான தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறந்த தமிழ் படமாக மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் ஒன்று தேர்வாகியுள்ளது.
தமிழகத்திற்கு முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்கா பயணம் மேற்கொள்ள உள்ளார். வானிலையை அறிய ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு ரேடர்கள் வாங்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. ஜம்மு காஷ்மீருக்கு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஐந்து மற்றும் அக்டோபர் ஒன்றாம் தேதி என மூன்று கட்டங்களாகவும், ஹரியானாவுக்கு அக்டோபர் ஒன்றாம் தேதி ஒரே கட்டமாகவும் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. மேலும் அக்டோபர் நான்காம் தேதி வாக்குகள் எண்ணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வயநாடு மக்களவை இடைத்தேர்தலில் தற்பொழுது நடத்த வாய்ப்பில்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எட்நூத்தி நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.